இப்போ நம்ம எதுக்கான என்ன ஸ்ட்ராட்டஜி, நேரத்தை பணம் மாற்றுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜினா, இப்போ சிம்பிளான ஒரு விஷயந்தான் இருக்குது. நம்மளோட இலக்குன்னு ஒன்று எழுதிருக்கோம்ல, இப்போ 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் மாதம், அதான் நம்மளோட இலக்கு அப்படின்னா அது டார்கெட் ஒன். இலக்குகளில் ஒரு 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 மாதத்தில் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கணும். அப்போ 10 நாளில் எவ்வளவு, இல்லை ஒரு வாரம்னு வச்சுக்கோங்க, ஒரு வாரத்தில் எவ்வளோ, ஒரு நாளில் எவ்வளோ, இதுதான் ட்ராக்கிங் மெத்தட். ட்ராக் பண்ணுங்கள். எப்படி பண்ணணும்? வாரம் வாரமாக 4 வாரம் பிரிச்சிங்க. Week 1, week 2, week 3 and week 4. Week 1 என்ன அப்படி, எந்த டேட்லேருந்து எப்போ முடியுது? நான் எப்பயுமே ரெவ்யூ எப்படி பண்ணுவேன்னா, Monday to Friday, Saturday evening நான் கண்டிப்பாக ரெவ்யூ பண்ணிடுவேன். என்னோடய இலக்கு என்ன, அந்த டாஸ்க்காக பிரித்து இந்த வாரத்தோட இந்த ஒரு பார்ட் என்ன, இந்த பார்ட்டில் என்ன ஃபுல்ஃபில் ஆகிருக்கு. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் 14 டாஸ்க் நான் முடிக்கணும்னு நினச்சிருக்கேன்னா 12 முடிச்சிருக்கேன். அப்போ இந்த வாரம் நான் வந்து -2, அதான் மண்டே டியூஸ்டேக்குள்ளே நான் காம்பன்சேட் பண்ணணும்னு நினைப்பேன். இப்போ அது மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும், நேரத்தை பணமாக மாற்றணும்னா மெயினான விஷயம், ஒரு மாதம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணால் 1 லட்ச ரூபா வருது. அப்போ அந்த இலக்கான 1 லட்ச ரூபாய்க்கு என்னென்ன வேலை பிளான் பண்ணியிருந்தோம் டு do list ப்ரியாரிட்டியில், அதை மண்டே டு ஃப்ரைடே பண்ணியிருக்கோமா, எத்தனை பர்சன்டேஜ் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு டாஸ்க் ஒரு 14 டார்கெட் வச்சுருந்தோம்னா 12 பண்ணியிருக்கோம், அப்போ 2 இல்லை. அப்போ என்ன பண்ணணும், அந்த 2க்கு மண்டே டியூஸ்டேவை பூஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இதை நீங்கள் ஒரு பிளான் பண்ணுங்கள். அதனால் நேரன்றது நம்மள்ட்ட தான் இருக்குது. நேரத்தை நிர்வகிக்க தெரிஞ்சால் எல்லாத்தையும் நிர்வகிக்க தெரியும், சரியா? அதனால் மார்னிங் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அதுலேருந்து நைட்டு தூங்கும்போது வரைக்கும் எவ்வளோ நேரம் உங்கள் இலக்குகளை அடையிறதுக்கான விஷயத்த பண்ணீங்க, அதில் எவ்வளோ ப்ரொடக்டிவிட்டியாக பண்ணீங்க. இப்போ மார்னிங் வந்து நீங்கள் அந்த கோல்டன் ஹவரில் நம்ம பிளான் பண்ணியிருப்போம் இல்லையா, ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் அஃபர்மேஷனும் சுயப்பிரகடனமும் நம்ம ஆடியோ மோட்டிவேஷனல் மெசேஜ் கேட்குறது. ரெண்டாவது 20 நிமிஷத்தில் நாம் வந்து இலக்குகளை எழுதுறது. ஒரு 6 விதமான இலக்குகள் இருக்குது. ஷார்ட் டைம் இலக்குலேருந்து லாங் டைம் வரைக்கும் இருக்குது, பர்சனல், ப்ரொஃபஷனல் எல்லாமே இருக்குது. அடுத்த 20 நிமிஷம், கடைசி 20 நிமிஷம் வாழ்க்கையை மாற்ற போகிற அந்த 20 நிமிஷத்தில் டு do list போடுறோம், என்னென்னலாம் பண்ணணும், அதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். இதை எழுதணும் இல்லையா? நைட்டு வந்து ரெவ்யூ பண்ணுங்கள், பெட்டுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி இந்தந்த வேலைலாம் பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எழுதுனாதான் என்னென்ன வேலை நம்ம முடிச்சிருக்கோம். 10 வேலை இன்றைக்கி பிளான் பண்ணியிருப்போம், 6 முடிச்சிருக்கோம், அப்போ 4 பெண், இதை தூக்கி நான் டு do லிஸ்ட்டில் போடலாம் இல்லையா? அப்போ கோல்டன் ஹவர் வந்து முதல் 40 நிமிஷமே கிடையாது, அது உங்களை தயார்படுத்துது. கடைசி 20 நிமிஷம் தான் கிளைமேக்ஸு. இதை பண்ணால் தான் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும். அதனால் நண்பர்களே, உங்களோட நேர அளவீடுகளை குறித்து வைங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளோ நேரம் உங்கள் இலக்கை நோக்கி ஓடுனீங்க, இதுதான் இன்றைக்கி ஸ்ட்ராட்டஜி. இதை எழுதி வைங்க, வீக்லி வீக்லி ரெவ்யூ பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வாரம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். இதை மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். பணம்ன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை நண்பர்களே. நீங்கள் எவ்வளோ கடன்லாம் இருக்கலாம், கமிட்மெண்ட்லாம் வேணா இருக்கலாம், ஆனால் எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கான அற்புதமான ஒரு சொல்யூஷன் தான் சக்ஸஸ் ஸ்கிரிப்ட் தான் கோல்டன் ஹவர். அதை உருப்படியாக பண்ணுங்கள், ஒழுங்காக பண்ணுங்கள், கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்கள், நேரத்தை அளவிடுங்க. See on top.